எம்பி தங்கத்தமிழ் செல்வனை திட்டிய எம்எல்ஏ, அரசு விழாவில் நடந்த மோதல் பரபரப்பு வீடியோ. நலங்காக்கும் ஸ்டாலின் திட்ட துவக்க விழாவில் எம்பிக்கும் எம்எல்ஏவுக்கும் மோதல் ஏற்பட்ட சம்பவம் கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இன்று நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தொடங்கப்பட்டது. சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் இந்த திட்டத்தை தொடக்கி வைத்தார். மற்ற மாவட்டங்களிலும் திட்டம் தொடக்கி வைக்கப்பட்டது. அந்த வகையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே சக்கம்பட்டி அருகே ஒரு தனியார் மண்டபத்தில் இந்த விழா நடைபெற்றது. இந்த அரசு விழாவின் வரவேற்பு பேனரில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் படம் மட்டும் இருந்தது. இதனால் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் கோபத்துடன் மேடைக்கு வந்தார். மேலும் புரோட்டோகால் படி தேனி எம்பியின் படம் ஏன் வரவேற்பு பேனரில் இடம்பெறவில்லை என தங்கத்தமிழ் செல்வன் மாவட்ட ஆட்சியரிடம் கேள்வி எழுப்பினார். மேலும் திமுக எம்எல்ஏவை முட்டாப்பைய என்று கூறினார். இதனால் கோபமான மகாராஜன், யாரை பார்த்து முட்டாள் பையன்னு சொல்றே ராஸ்கல், யாருடா நீ என்று எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வனை ஒருமையில் திட்டினார். மேலும் நலத்திட்ட உதவிகளை தானே வழங்குவேன் என்று மகாராஜன் கூறியதால் இந்த மோதல் முற்றியது. மாவட்ட ஆட்சியர் முன்னிலையிலேயே இந்த நிகழ்ச்சி நடந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அரசு விழாவும் பாதியிலேயே முடிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர், எம்பி, எம்எல்ஏ உள்ளிட்டோர் பாதியிலேயே புறப்பட்டு சென்ற நிலையில் முகாம் மட்டும் தொடர்ந்து நடந்தது. எம்பிக்கும் எம்எல்ஏவுக்கும் இடையே உள்ள ஈகோ பிரச்சனையே இந்த மோதலுக்கு காரணம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.